வணக்கம். இன்றைய குறளின் குரல் பதிவில் நாம் பார்க்க போகும் குறள், உட்கப்படார் ஒளி இழப்பர் எஞ்ஞான்றும் கட்காதல் கொண்டொழுகுவார். அதாவது எப்பொழுதும் போதைப் பொருள் மீது ஆர்வம் கொண்டு வாழ்பவர் பிறரால் நேசிக்கப்பட மாட்டார், தனது சுய ஆற்றலையும் இழப்பார். உலகத்துக்கே வாழ்வியலை சொல்லிக் கொடுத்த ஒரு இனம் இன்றைக்கு பல நிலையில வாழ்றதுக்கு திண்டாடிட்டு இருக்கு. இதற்கு காரணம் நாம யார் அப்படிங்கறத நம்ம கிட்ட இருந்து மறைச்சதும் நாம மறந்ததும் தான். இங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான புதைக்குழி வெட்டப்பட்டிருக்கு. சிலருக்கு மது என்ற புதைக்குழி, சிலருக்கு மதம் என்ற புதைக்குழி, சிலருக்கு திரை கவர்ச்சி என்ற புதைக்குழி, சிலருக்கு அரசியல் என்ற புதைக்குழி, சிலருக்கு சமூக வலைத்தளம் என்ற புதைக்குழி. இப்படி பலவிதமான புதைக்குழிகள் நமக்கு முன்னாடி இருக்கு. இந்த புதைக்குழியில யாருமே நம்மளை பிடிச்சி தள்ள மாட்டாங்க. நாமாகவே அதுல விழுறதுக்கு பலவிதமான முயற்சிகளை முன்னெடுப்பாங்க. அதற்கான பலவிதமான தூண்டுதல்கள் ஒவ்வொரு நொடியும் நடந்து கொண்டே தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கு நாம் வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு வியாபார உலகம். எல்லாவற்றையும் வியாபாரமா மாற்றிருக்கக்கூடிய சமூகத்துல எல்லோராலையும் நிம்மதியா நிறைவா நிச்சயம் வாழ முடியாது. நம்முடைய வள்ளுவர் வகுத்து கொடுத்தது அறம், பொருள், இன்பம். ஆனால் இன்றைக்கு வெறும் பொருளும் இன்பமும் இருந்தா போதும் நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு பல பேர் நினைக்கக்கூடிய ஒரு காலத்துல தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். அறத்த மரத்த சமூகத்தை இனத்தையும் வேறொருத்தர் அழிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த இனம் தானாக அழியும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்னு தெரிஞ்சே குடிக்கிறவங்களுக்கு எதற்காக கருணை? நமக்கு வேண்டியவங்களா இருந்தாலும் வேண்டாத சில விஷயங்களை தொடர்ந்து அவங்க செய்யறாங்க அப்படின்னா அவங்களை நிராகரிக்கிறதுக்கு நாம கத்துக்கணும். வெறுமனே பாவம் பாக்குறது அப்படிங்கிறது பலருடைய வாழ்க்கையை பரிதாபத்துக்குள்ள தள்ளிடும். குடிச்சு செத்தா பத்து லட்சம் அப்படின்னா குடியிலிருந்து திருந்தணும்னு நினைக்கிறவங்க கூட திருந்த மாட்டாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு வெறுமனே அரசாங்கத்தையும் அதிகாரியையும் குறை சொல்றதுல எந்த விதமான பலனும் இல்ல. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, மக்களின் பெருவிருப்பத்திற்கு உள்ளான ஒன்று எல்லா தடைகளையும் தாண்டி சமூகத்தில் வேரூன்றி நிற்கும் என்பதே எழுதப்படாத ஒரு சத்தியம். பெரும்பான்மையான மக்கள் ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்றாங்க, ஒரு விஷயத்தை தேடுறாங்க, ஒரு விஷயத்துக்காக அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கறாங்க அப்படின்னா எந்த அரசாங்கத்தாலையும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. நம்முடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய நம்முடைய தேவையற்ற ஆசைகளை தான் இங்க சில பேர் வியாபாரமா மாற்றிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் எனக்கான நிம்மதியை, எனக்கான சந்தோஷத்தை, எனக்கான போதையை தருதுன்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய போதை. புகை, மது, மாது, சூது, ஆன்மீகம், அரசியல், பொழுதுபோக்கு இவைகளை சிக்கி பல பேருடைய வாழ்க்கை இங்க காணாம போயிருக்கு. அதுல நீங்களும் ஒருத்தரா இருக்க விரும்புறீங்களா இல்லையா அப்படிங்கிறத நீங்க தான் தீர்மானிக்கணும். உங்களை நேசிக்க ஒரே ஒருத்தர் உங்களுக்காக உங்க கூட இருந்தாலும் கூட நீங்க எந்த ஒரு கேவலமான விஷயங்களுக்கும் அடிமையாக மாட்டீங்க. வாழ்க்கையை வெறுக்கிறவங்க, வாழ பிடிக்காதவங்க தான் ஏதாவது ஒரு விஷயத்துல அடிமையாகி அதுக்காக தங்களுடைய வாழ்க்கையை வீணடிப்பாங்க. நிறைவா நிம்மதியா வாழணும்னு நினைக்கிறவங்க நல்ல விஷயங்களுக்கு கூட அடிமையா இருக்க மாட்டாங்க. உங்களுடைய சொந்த எண்ணங்களே உங்களுக்கு எதிராக இருந்துச்சு அப்படின்னா யாராலையும் உங்களை காப்பாற்ற முடியாது. இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொருத்தருமே தங்களுடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய விஷயங்களை அவங்க நிராகரிக்கணும். அப்படி அவங்க நிராகரிக்கிறதுக்கு தவறாங்க அப்படின்னா அவங்கள நாம நிராகரிக்கணும். தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் இழந்து விடுவோம் அப்படிங்கிற பயம்தான் அவங்களை அந்த பழக்கத்திலிருந்து வெளியே கொண்டு வரும். இந்த நுட்பமான கருத்தை நமக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் நம்முடைய வள்ளுவர் உட்கப்படார் ஒளி இழப்பர் எஞ்ஞான்றும் கட்காதல் கொண்டொழுகுவார் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாரு. அதாவது எப்பொழுதும் போதைப் பொருள் மீது ஆர்வம் கொண்டு வாழ்பவர் பிறரால் நேசிக்கப்பட மாட்டார், தனது சுய ஆற்றலையும் இழப்பார்.
வருந்த வேண்டும் என்று நினைத்தால் வருந்துங்கள், திருந்த வேண்டும் என்று நினைத்தால் திருந்துங்கள். இல்லை என்றால் காலச்சக்கரத்திற்கு நீங்கள் இரையாவீர்கள். காலம் எல்லோரையும் பழித்தீர்க்கும், எல்லாவற்றிற்கும் பதிலளிக்கும். உங்களுடைய தனிமையில இந்த சிந்தனைகளை திரும்பவும் சிந்திச்சு பாருங்க. இன்னும் நிறைய காரியங்கள் உங்களுக்கு விளங்க ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்வில் நலமும் வளமும் பெருகட்டும். நன்றிகள்.